சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் இஸ்ரேல் நடவடிக்கை, இது மட்டுமே வழி, பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்த பகிரங்க மிரட்டல், சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் டிரம்பின் அதிரடி திட்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கடும் கண்டனம், கைப்பற்றப்பட்ட சுரங்கம் தவிடுபொடியான ரஷ்யாவின் முயற்சிகள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலையை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அறிவித்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றஞ்சாட்டியே ஹமாஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. எனினும் சனிக்கிழமை நண்பகலுக்குள் ஹமாஸ் படைகள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் இஸ்ரேல் காசாவில் மீண்டும் போரை முன்னெடுக்கும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையே 3 வாரங்களாக நிலவி வந்த போர் நிறுத்தத்தை உடைக்கும் வகையில் ஜனாதிபதி donald trump இன் அச்சுறுத்தலை அடுத்தே இஸ்ரேல் பிரதமரும் மிரட்டல் விடுத்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பெஞ்சமின் நெதன்யாகு பதிவு செய்திருந்த காணொலி ஒன்றில் ஹமாஸ் படைகள் மொத்தமாக தோற்கடிக்கப்படும் வரையில் இஸ்ரேல் ராணுவம் தீவிரமான சண்டையில் திரும்பும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே திங்களன்று பத்திரிகையாளர்களிடம் கூறிய ட்ரம்ப், சனிக்கிழமை மதியம் 12 மணிக்குள் அனைத்து காசா பணைய கைதிகளையும் ஹமாஸ் படைகள் திருப்பி அனுப்பவில்லை என்றால் போர் நிறுத்தத்தை ரத்து செய்யுங்கள் என்று நான் கூறுவேன் எனவும், அத்துடன் மிக மோசமான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என கடுமையான தொனியில் எச்சரித்திருந்தார். மத்தியஸ்தர்களின் முயற்சியினால் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹமாஸ் படைகள் பணைய கைதிகளை கட்டம் கட்டமாகவே விடுவித்து வந்த நிலையில் தற்போது காசா பகுதியை மொத்தமாக அமெரிக்கா கைப்பற்ற இருப்பதாக ட்ரம்ப் கூறிய கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்தே பணைய கைதிகளை மொத்தமாக விடுவிக்க வேண்டும் என்ற நெருக்கடியை ட்ரம்ப் அளிக்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமை யோர்தானின் அப்துல்லா அரசரையும் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் சந்தித்து பேசவிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பில் காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் திட்டம் குறித்தும் காசாவில் குடியிருக்கும் 2 மில்லியன் மக்களை மொத்தமாக வெளியேற்றும் நடவடிக்கை தொடர்பிலும் விவாதிக்க உள்ளதாகவே கூறப்படுகிறது. காசா தொடர்பான ட்ரம்பின் கருத்துக்கு ஏற்கனவே கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் அப்துல்லா அரசர். இந்த நிலையில் ஹமாஸ் படைகளுக்கு விடுவிக்கப்பட்ட இறுதி எச்சரிக்கையா என்ற கேள்விக்கு ட்ரம்ப் ஆம் என்றே பதிலளித்துள்ளார். ஆனால் ட்ரம்பின் கருத்துக்கு பதிலளித்துள்ள ஹமாஸ் அதிகாரிகள் தரப்பு இரு தரப்பினரும் மதிக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதை ட்ரம்ப் நினைவில் கொள்ள வேண்டும். பல காலமாக இஸ்ரேல் சிறையில் அவதிப்படும் பலஸ்தீன மக்களை மீட்க எங்களுக்கு இது மட்டுமே ஒரே வழி. மிரட்டல் விடுப்பதும் அச்சுறுத்துவதும் தீர்வாகாது, விவகாரத்தை மேலும் சிக்கலாக்கும் என தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள கருத்து முரண்பாடுகள் அமைதியை அனுமதித்துக் கொண்டிருக்கும் காசா மக்களுக்கு மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்நிலையில் ஹமாஸினால் பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட 86 வயது இஸ்ரேலியர் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலின்படி சொலமோ மன்சூர் என்ற இஸ்ரேலிய பணைய கைதி உயிரிழந்து விட்டார் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். ஈராக்கில் பிறந்தவரான இவர் இஸ்ரேலின் ஹிபுட்ஸ் ஹிசுவும் பகுதியில் பணைய கைதியாக பிடிபட்டதாக கூறப்படுகிறது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பு முதல் கட்டமாக விடுதலை செய்யவுள்ள 33 பணைய கைதிகளின் பட்டியலில் இவரது பெயர் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் சமீபத்தில் பெறப்பட்ட புலனாய்வு தகவலின் அடிப்படையில் 86 வயது பணைய கைதி உயிரிழந்தமை தெரியவந்துள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்து பலஸ்தீன பகுதியான காசாவை கைப்பற்றும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்திற்கு மத்திய கிழக்கு நாடான ஜோர்தான் மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தான் செய்வதே சரி, தன்னைத்தான் உலக நாடுகள் அனைத்தும் பின்பற்ற வேண்டும் என தனிச்சையாக செயல்பட்டு வரும் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளை உலக நாடுகள் அனைத்தும் இணைந்து எதிர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி போரினால் பாதிக்கப்பட்ட காசாவிலிருந்து சுமார் 2000 நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை தனது நாடு ஏற்றுக்கொள்ளும் என்று ஜோர்தான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா டொனால்ட் ட்ரம்பிடம் உறுதியளித்தார். ஆனால் அதே நேரம் பலஸ்தீன பிரதேசத்தை கைப்பற்றி அதன் மக்களை நாடு கடத்துவதற்கான அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்திற்கு தமது எதிர்ப்பையும் அவர் பதிவு செய்துள்ளார். இருப்பினும் காசாவை கைப்பற்றுவேன் என்றே donald trump மீண்டும் மீண்டும் கூறி வருகின்ற நிலையில் ட்ரம்பை நேரில் சந்தித்ததன் பின்னர் சமூக ஊடக பக்கத்தில் பதிவு செய்துள்ள மன்னர் இரண்டாம் அப்துல்லா, காசா மற்றும் மேற்கு கரையில் பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதற்கு எதிரான யோர்தானின் உறுதியான நிலைப்பாட்டை நான் மீண்டும் வலியுறுத்தினேன். இதுதான் ஒருங்கிணைந்த அரபு நாடுகளின் நிலைப்பாடு. பலஸ்தீனியர்களை இடம்பெயரச் செய்யாமல் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதும் சீரழிந்துள்ள மனிதாபிமான நிலைமையை நிவர்த்தி செய்வதும் அனைவருக்குமான முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த திட்டத்தில் பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் ட்ரம்புடன் எவ்வாறு ஒத்துழைக்க முடியும் என்பதற்கான திட்டத்தில் எகிப்து செயல்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக அகதிகளை ஜோர்தான் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அமெரிக்கா அளிக்கும் நிதி உதவிகள் ரத்தாகும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தார். இதனையடுத்து மிகவும் மோசமான நிலையில் உள்ள 2000 நோய்வாய்ப்பட்ட சிறார்களை ஏற்றுக்கொள்வதுதான் சாத்தியமான ஒன்று என அப்துல்லா தெரிவித்துள்ளார். மன்னர் அப்துல்லா அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளியாக உள்ளார். ஆனால் கடந்த வாரம் பலஸ்தீன பிரதேசங்களை கட்டுப்படுத்தவும் அதன் மக்களை இடம்பெயரவும் முன்னெடுக்கும் டொனால்ட் ட்ரம்பின் எந்தவொரு முயற்சியையும் அவர் மொத்தமாக நிராகரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா யுத்த நிலவரத்தை நோக்கினால் ரஷ்யாவின் பாரம்பரியமான சுரங்கத்தை உக்ரைன் படைகள் தம்வசப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி உக்ரைனிய படைகள் சென்ட்ரல்னா சுரங்கத்தில் தங்கள் நாட்டின் தேசிய கொடியை ஏற்றியுள்ளனர். உக்ரைன் படைகள் டொரட்ஸ்கில் உள்ள சென்ட்ரல்னா சுரங்கத்தின் மீது தங்கள் தேசிய கொடியை ஏற்றியுள்ளன. 150 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்ட இந்த சுரங்கம் டான்பாஸ் பிராந்தியத்திற்கும் உக்ரைனின் சுரங்க தொழில் பாரம்பரியத்திற்கும் ஒரு அடையாளமாக விளங்குவதாக கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய படைகள் நகரில் தங்கள் கொடிகளை நட்டு ஒரு பிரச்சார நாடகத்தை அரங்கேற்ற முயன்ற ஒரு நாளுக்கு பின் இந்த சவாலான செயல் சர்வதேச ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. இதற்கு முன்னதாக பிப்ரவரி 9ஆம் தேதி டொனெட்ஸ்க் டோரெட்ஸ்கில் ரஷ்ய கொடியை நட முயன்ற ரஷ்யாவின் முயற்சிகள் உக்ரைன் படைகளால் உடனடியாக முறியடிக்கப்பட்டது. அதிகாலையில் ரஷ்ய வீரர் ஒருவர் ரஷ்ய கொடியை ஏற்றும் முயற்சியில் ஒரு சுரங்க ஷாஃப்ட் கோபுரத்தில் ஏறியுள்ளார். இந்த தாக்குதலை முறியடிக்க பிரெடரர் பிரிகேட் பிரிவு ட்ரோன் தாக்குதலை தொடங்கியது. அத்துடன் 28வது மெகனைஸ்ட் பிரிகேட்டும் தாக்குதலை தொடங்கியது. இறுதியில் உக்ரைன் பாதுகாவலர்கள் விரைவாக இந்த முயற்சியை முறியடித்து ரஷ்ய கொடிகள் மற்றும் அவற்றை நட முயன்றவர்களை அழித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவத்தினை தொடர்ந்து உக்ரைனுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் முகமாக உக்ரைனின் பெரும் பகுதி மக்கள் ரஷ்யாவுடன் இணைய விரும்புகிறார்கள் என ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை தெரிவித்துள்ள கருத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒரு நாள் உக்ரைன் நாடு ரஷ்யாவாக மாறலாம் என்ற கருத்தை அமெரிக்க ஜனாதிபதி donald trump தெரிவித்த சில மணி நேரங்களில் ரஷ்யாவும் அதே கருத்தை பதிவு செய்துள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஃபோக்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த நேர்காணலில் ட்ரம்ப் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அதில் உக்ரைன் ஒரு ஒப்பந்தத்திற்கு உடன்படலாம் அல்லது மறுக்கலாம், அவர்கள் ஒரு நாள் ரஷ்யாவுடன் இணையலாம் அல்லது தனித்து செயல்படலாம் என தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி டிரம்பின் இந்த கருத்துக்கு பதிலளித்த ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ், உக்ரைனின் தற்போதைய நிலைமை பெரும்பாலும் ஜனாதிபதி டிரம்பின் வார்த்தைகளுடன் ஒத்துப்போகிறது என கூறினார். மேலும் உண்மையாக பார்க்க போனால் உக்ரைனின் பெரும் பகுதி மக்கள் ரஷ்யாவுடன் இணையவே விரும்புகிறார்கள், அதுவே தற்போது நடந்து வருகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் உண்மையில் 50% வாய்ப்புள்ளதாகவும் அவர் விளக்கமளித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போதே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தமது முதன்மையான இலக்குகளில் ஒன்று என குறிப்பிட்டிருந்த donald trump முதல் 30 நாட்களில் தீர்வு காணப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இது மட்டுமின்றி டிரம்பின் கருத்தை வரவேற்றுள்ள ரஷ்யாவும் போர் முடிவுக்கு வர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளதுடன் டிரம்புடன் நேரடியான பேச்சுவார்த்தைக்கும் விளாடிமிர் புடின் தயார் என அறிவித்தது. இருப்பினும் டிரம்பும் புடினும் முன்னெடுக்கும் ஒப்பந்தமானது தங்களுக்கு சாதகமாக இருக்காது என்றே உக்ரைன் அச்சம் தெரிவித்துள்ளது. தற்போது உக்ரைன் தொடர்பில் ட்ரம்ப் பதிவு செய்துள்ள கருத்து ரஷ்யாவுடன் இணைந்து ட்ரம்பும் புதிய வியூகம் வகுப்பதாகவே சர்வதேச நிறுவனங்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றன.
மறுபுறம் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ஜனாதிபதி donald trump நிர்வாகத்துக்கு கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையால் பல பிரச்சனைகளும் குழப்பங்களும் எல்லைகளில் எழுந்து வருகின்றன. மெக்சிகோ மற்றும் கனடா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் சட்டவிரோத வகையில் புலம்பெயர்ந்து அமெரிக்காவிற்கு செல்கின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்தியா, கனடா, மெக்சிகோ உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு அமெரிக்க அரசு அனுப்பி வருகிறது. இந்நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அமெரிக்க பாதிரிகளுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் குறித்த கடிதத்தில் இந்த நடவடிக்கை புலம்பெயர்ந்தோரின் கண்ணியத்தை பாதிக்கிறது எனவும் மற்றும் இது மோசமாக முடிவடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போர், வறுமை மற்றும் காலநிலை பேரழிவுகளில் இருந்து தப்பிச் செல்பவர்களை பிற நாடுகள் வரவேற்று பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வரும் போப் ஆண்டவர் அரசாங்கங்கள் தங்கள் திறன் வரம்பிற்கு ஏற்றவாறு இதனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.